Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கங்க. நான் ஒரு 2 மீடியம் சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். கேரட் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதனால் நான் காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். சேர்த்து கேரட்டும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்த பிறகு இதோட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா சூட்லேயே கலந்து விட்டுக்கங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 10 பூண்டு பல் தோல் உரிக்காமலும் சேர்த்துக்கலாம், உரிச்சும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி வேர்க்கடலையும் பூண்டும் நல்லா அரைப்பட்டதும் இப்போ இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச கேரட், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காம. அதில் நம்ம வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாமே வதக்கி சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். இது மாதிரி திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதில் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடு பண்ணி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பு எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றி கலந்து இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த கேரட் சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.